வருகிறாரே மாரியம்மா. ஈசனுக்கு போட்ட முத்தை, போட்ட முத்தை இறக்க வாரார். ஏ அக்கா அக்கா பார்வதி, அக்கா அக்கா பார்வதி, போட்ட முத்தை இறக்கித்தானே.
அக்கா அக்கா பார்வதி, அக்கா அக்கா பார்வதி, போட்ட முத்தை இறக்கித்தாரே.
அக்கா பார்வதி அக்கா.
என்னடி?
நீ கவலைப்படாத.
ஆமா.
பகவானுக்கு நான் காளியம்மாளும் மாரியம்மாளும் வந்து முத்தை இறக்கி தாரோம்.
தாரோம்.
அவர் கல்யாணம் பண்ணதுன்னு ஏமாத்த போய்தான் நான் வந்து முத்து வரத்தை போட்டேன்.
போட்டுட்டேன்.
நீ கவலைப்படாத.
ஆமா.
ஆண்டவன் சிவபெருமானுக்கு போட்ட முத்தை மாரியம்மாள் எப்படி இறக்குகிறார்?
இறக்குகிறார்.
வேப்பங்குலை கையில் எடுத்து, கருங்காலி குச்சி ஒரு கையில, பிரம்பொரு கையில, உச்சியிலே போட்ட முத்து மாரியம்மா, உள்ளம்மா வந்து மாறி இறக்குதானே.
சரிதான். ஆமா. போட்ட முத்து மாரியம்மா. உச்சியிலே போட்ட முத்து மனமகிழ்ந்து மாறி இறக்கிறாளே.
போட்ட முத்து கண்ணதிலே போட்ட முத்து காளியம்மா கணமுடனே காளி இறங்குவாளா.
போட்ட முத்து மாரியம்மா. கண்ணதிலே போட்ட முத்து உடனே வந்து இறங்குவாளா.
போட்ட முத்து வாயதிலே போட்ட முத்து, போட்ட முத்து.
போட்ட முத்தை